ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன கடைசி ஏழு வாக்கியங்கள் அதை பற்றி பார்க்கலாம். இந்த சில ஸ்ட்ராங் கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் உண்மையான தெய்வன், மற்ற எல்லாருமே யாருமே கிடையாது, அந்த மாதிரி விசுவாசிக்கக்கூடிய ஆட்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். ஏன்னா அந்த விசுவாசத்துக்கு எதிரான கருத்து மாதிரி தோணும். ஸோ அதனால் தயவுசெய்து இதை நீங்கள் பார்க்க வேண்டாம். பட் இயேசு கிறிஸ்துன்னா யார், அதை ஒரு ஒரு ஹை லெவல்லேருந்து பார்க்கக்கூடிய ஆட்கள் இல்லைன்னா இதில் என்ன நான் சொல்ல வர்றேன்னு கே கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் ஏழு வார்த்தைகள் சொன்னதாட்டு, ஏழு வாக்கியங்கள் சொன்னதாட்டு நம்ம பைபிளில் படிக்கலாம். அதாவது அந்த பைபிள் பைபிளை பற்றி பேசணுன்னா முதல்ல அந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நாலு சாப்டர்ஸும் எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்க்கணும். இது நாலுமே தனித்தனி சாப்டர்ஸ். இந்த நாலுமே இயேசு கிறிஸ்துவோடைய வரலாறை பற்றி சொல்லக்கூடியது தான். ஆனால் மத்தேயில உள்ளது மார்க்கில் இருக்காது, மார்க்கில் உள்ளது லூக்காவில் இருக்காது, லூக்காவில் உள்ளது யோவானில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ இது நாலு டிஃப்ரெண்ட் ஆத்தர்ஸ், அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுருக்கணும். ஸோ சில அதாவது என்ன சொல்கிறது, மத்தேயு மார்க்கில் இந்த சிலுவையில் சொல்லக்கூடிய சிலுவையில் சொன்னதாட்டு சொல்லக்கூடிய வாக்கியங்களில் ஒன்று இருந்தது, லூக்காவில் மூணு, மற்றதில் வந்து யோவானில் வந்து ஒரு மூணு. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து தான் ஏழுன்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஒரே சாப்டரில் பார்க்க முடியாது. ஸோ அப்படி தான் வந்து இது எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த லூக்காங்கிறது வந்து, அதாவது இது எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அதுவும் இம்பார்ட்டண்ட்டு. நிறைய ரிசர்ச் ஓடிட்டுருக்குது. இந்த நாலு கெனானிக்கல் காஸ்பல்ஸ்னு சொல்லுவாங்க, மேத்யூ, மார்க், லூக், ஜான், இந்த நாலுமே எப்படி எழுதப்பட்டிருக்கலாம் அதுலேயும் ரிசர்ச் ஓடிட்டுருக்குது. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உள்ள கான்செப்ட் பல ரிசர்ச்சுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே அதாவது ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து மார்க்காக இருக்கலாம், மார்க்கிலிருந்து மத்தேயுவும் லூக்காவும் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு அசம்ஷன். அது ஏன்னா என்ன சொல்கிறது, நம்பர் ஆஃப் எந்தெந்த வாக்கியங்கள் மேட்ச் ஆகுது அதிலிருந்து அதை வச்சு சொல்லக்கூடியது. விக்கிபீடியாவில் நீங்கள் சும்மா தேடி பார்த்தீங்கன்னா அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக சொல்ல போயாச்சுன்னா இப்போ உள்ள கரண்ட் ஸ்டேட்டஸ் படி மார்க் வந்து ஒரு ஜென்யூனான ஒரு சாப்டர்னு வச்சுக்கலாம். அதுலேருந்து தான் மேத்யூ எழுதியிருக்க எழுதியிருக்கிறாரு. அது அந்த மார்க்லேருந்து கூடயும் ஆட் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் லூக்காவும் லூக்காவும் மார்க்லேருந்து எடுத்திருக்கிறாரு, கூடால ஆட் பண்ணியிருக்கிறாரு. இது என்ன சொல்கிறது, இயேசு கிறிஸ்து இறந்ததுக்கு உடனே முதல்ல எழுதப்பட்டது மார்க், அதுக்கப்புறம் வந்தது தான் மத்தேயும் லூக்காவும். ஸோ அதெல்லாம் இந்த அடிஷன்ஸ் வந்து மத்தேயுலையும் லூக்காலையும் ஜாஸ்தி. ஸோ ஒன்று உண்மையிலே ஜென்யூன், ஏன்னா உண்மையிலேயே உள்ள வசனம் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக சொல்லணுன்னா இப்போ மார்க்லேயும் லூக்காலையும் இருக்குதுன்னா அது வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். இல்லைன்னா மார்க்லேயும் மத்தேயுலையும் இருக்குதுன்னா அது உண்மையானதுன்னு, அதாவது மாடிஃபிகேஷன் இல்லாதது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எல்லாமே என்ன சொல்கிறது, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. அது நம்ம இப்போ வந்து கெஸ் தான் பண்ண முடியும், நம்ம வந்து பின் பாயிண்ட் பண்ண முடியாது. ஆனாலும் இந்த வீடியோவில் என்னோடய வியூ எப்படி அதுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ முதல் வசனம் என்னது? லூக்காலேருந்து தான் வருது. அது ஃபஸ்ட்டு வசனமே எப்படின்னா, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. யார என்ன சொல்கிறது, அவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அரைஞ்சவங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து அன்பில் இப்படி சொல்லக்கூடிய வசனமாட்டு லூக்கால எழுதியிருக்கிறாங்க. ஸோ இப்போ உள்ள டீட்டெயிலாக பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச லூக்கா, அதாவது ஏர்லியஸ்ட் நோன் வேர்ஷன் ஆஃப் லூக்கால இந்த வாக்கியம் இல்லைங்கிறது மாதிரி கூட ரிசர்ச் ஓடிட்டுருக்குது. இது ஆட் பண்ணதாக இருக்கலாம். அதாவது சிலுவையில் இருந்துட்டு சிலுவையில் தன்னை அரைஞ்சவங்களை ப மன்னிக்கிறக்கக்கூடிய மன்னிக்கக்கூடிய ஒரு ஒரு எண்ணம் நமக்கெல்லாம் வராது. இப்படி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாருன்னா அது ரொம்ப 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 பெரிய விஷயம். ஸோ இதை வச்சு தான் கிறிஸ்டியானிட்டியே டெவலப் ஆகுது, அடுத்தவங்கள நேசிக்கணும் அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வாக்கியம் அந்த அளவு என்னோட வியூவில் கான்ட்ரடிக்டரியாக இல்லை, அது சிம்பிளாக அப்படி விட்டுடலாம். ரெண்டாவது வாக்கியம் யார்? கள்ளனை பார்த்து சொல்கிறது, மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு நீ என்னுடன் பரதீசில் இருப்பாய். இது வந்து இயேசு கிறிஸ்து போதகம் பண்ணது மூணு வருஷம். அந்த மூணு வருஷத்தில் அவர் திரும்ப திரும்ப வந்து போதிச்சது ஒன்றே ஒன்று, என்னது? பரலோக ராஜ்யம்.
பரலோக ராஜ்யம் வேற, பரதேசம் வேற. பாரடைஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது நியூ டெஸ்டமெண்ட் நியூ டெஸ்டமெண்ட்டில் இந்த ஃபோர் காஸ்பல்ஸ்லேயும் இந்த சிலுவையில் இருக்கும்போது தான் முதல் முறையாக பாரடைஸ்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடியே அவர் போதிக்கும் போதோ இல்லைன்னா பிரசங்கம் பண்ணும்போதோ ப பாரடைஸ்னு ஒரு வார்த்தையை இயேசு கிறிஸ்து உபயோகிக்கவே இல்லை. சரியா? ஸோ இந்த பாரடைஸுங்கிறது ஒரு கீ கான்செப்ட். அதாவது என்ன சொல்கிறது, அவர் சொல்கிறார் இன்னைக்கு என்ன எனக்கு கூடல பாரடைஸில் இருப்ப, ஃபஸ்ட் வாட்டி சொல்கிறாரு. ஓகே, அதையும் விட்டுடலாம். மூணாவது, ஸ்திரீயே இதோ உன் குமாரன். சீஷனை பார்த்து சொல்கிறாரு, அதோ உன் தாய். அதாவது அம்மாவை பார்த்து சீஷனை காமிச்சு சொல்கிறாரு, இதுதான் உனக்கு பையன். சீஷனை பார்த்து சொல்கிறாரு, இதுதான் உனக்கு தாய். என்ன சொல்கிறது, தப்பு கிடையாது, நியாயமானது தான். ஆனால் இதுக்கு முன்னாடி மத்தேயுல பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் எடுத்து வாசித்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, இயேசு கிறிஸ்துவை பார்க்குறதுக்கு அவருக்கு அம்மாவும் பிரதர்ஸும் வந்திருப்பாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து திரும்ப கேட்பார், யார் வந்து எனக்கு அம்மா, யார் எனக்கு சகோதரன்? சீஷர்களை காமிச்சு இதுதான் எனக்கு அம்மா, இதுதான் எனக்கு பிரதர்ஸ், அதாவது பரலோகத்தில் இருக்கக்கூடிய எனக்கு பிதாவுக்கு எண்ணத்தின்படி செயல்படுபவங்களே தான் வந்து எனக்கு அம்மாவும் அண்ணனும் தம்பியும் எல்லாமே. அப்படி சொன்ன இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருக்கும்போது ஒரு சாதாரண மனுஷனாக பேசுகிறாரு. ம் இதுதான் உனக்கு அம்மா, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறாரு. அடுத்தது பெரிய வாக்கியம், ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அதாவது இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும்போது அவர் சொல்லிட்டு இருந்ததெல்லாம் என்னது? நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறது போல, நான் தனித்து இல்லை, என் பிதா என்னுடன் கூட இருக்கிறார். இப்போ கடைசியில் சிலுவையில் அறையும் போது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் என்னை கைவிட்டீர்னு கேட்கும்போதே என்ன மீனிங்னா, பிதா வந்து அவருக்கு கூடால இல்லைன்னு அர்த்தம். அப்படி தானே? சும்மா லாஜிக்கலாக யோசித்து பாருங்கள். ஓ, என்ன சொல்கிறது, கடவுளை நம்பி பின்னால் போய் இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த நிலைமைன்னா நம்மெல்லாம் எங்கே? ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அதாவது சிலுவையில் அறைய அறையப்படும் அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்து சொன்ன வாக்கியத்தை வச்சு பார்க்கும்போது பிதா வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு கூடால இல்லை. இது அடுத்தது, தாகமாக இருக்கிறேன். ஓகே, ஒரு சாதாரண மனுஷனுக்கு தாகம் வரும், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை புரட்டி பார்க்கும்போது ஒரு சமாரியா ஸ்திரீ கிட்ட இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவார்? நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது. இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு தாகமே உண்டாகாது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. இப்போ இயேசு கிறிஸ்துவுக்கே தாகம். இதை வந்து எப்படி இப்போ அந்த பாதிரியார்கள்லாம் வந்து எப்படி இதை இன்டர்பிரேட் பண்ணுவாங்கன்னா, இயேசு கிறிஸ்து மண் என்ன சொல்கிறது, கடவுளாட்டு உண்டாக்கப்பட்டார், தேவனுடைய குமாரன் மனுஷனாக பிறந்தார், இறக் இடையில மனுஷனாக வாழ்ந்தார், ஆனால் போதிச்சது எல்லாமே கடவுளுடைய கடவுளுடைய வார்த்தையை போதிச்சார், இறக்கும்போது மனுஷனாக இறந்தார் அப்படின்னு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி அப்படி சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் இது வந்து இந்த எடக்கு முடக்கா சொல்லணும்னு அந்த ரீசனுக்காக நான் சொல்லலை. நான் வந்து அதில் உள்ள அந்த டிஃப்ரென்ஸை பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். அவர் போதனை செய்யும்போது என்ன சொன்னார், கடைசியில் அவர் இறக்கும் த தருவாயில் என்ன சொன்னார், அதில் உள்ள டிஃப்ரென்ஸ் அதை மட்டும் தான் நான் பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். அடுத்தது, எல்லாம் முடிந்தது. அதாவது முடிவு ஆரம்பம் அப்படின்னு எல்லாம் இருக்குது இல்லையா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது எல்லாமே டைமை வச்சு வரக்கூடியது. எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லும்போதே என்ன சொல்லுது, it shows time, அவ்வளோதான். End of something. It could be beginning of something, அதாவது ஒரு புதுசு வர்றதுக்கு உள்ள தொடக்கமாக இருக்கலாம், அது வேறு. ஆனால் எண்ட் ஆஃப் சம்திங், இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களில் அதுவும் எல்லாமே யோவானில் தான் இருக்கும். யோவானில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மிக என்ன பிஃபோர் ஆப்ரஹாம் ஐ ஆம், ஆப்ரஹாமுக்கு முன்னாடியே நான் இருக்கிறேன்.
இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். கோடி யுகங்கள் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் உள்ள சித்தர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இது அதே ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அதில் தான் அவர் வந்து சொல்கிறாரு, பிஃபோர் ஆப்ரஹாம் ஐ ஆம் அப்படின்னு சொன்னவர் சிலுவையில் இருக்கும்போது எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ம் ஸோ திரும்பவும் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் உயிரோடு இருக்கும்போது சொன்னதும் சிலுவையில் இருக்கும்போது சொன்னதும் வேற. கடைசியில் உள்ளது, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொன்னார். ஸோ அதாவது பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். கரெக்டு. இது நம்ம என்ன சொல்கிறது, இறக்கும்போது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு சாதாரண வார்த்தை தான். இயேசு கிறிஸ்துவ கேஸில் இது கொஞ்சம் வித்தியாசம். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா, முன்னாடி போதனை செய்யும்போது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறது போல நீங்களும் எல்லாரும் ஒன்றாகணும். அதுதான் அவருக்கு கோல், அதுதான் பரலோக ராஜ்யம். சரியா? நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறது போல நீங்களும் ஒன்றாகணும்னு சொன்ன அந்த ஜீசஸ், அதாவது அது வந்து that shows unity. நானும் பிதாவும் ஒன்று. அதை தான் நம்ம வந்து தமிழில் வந்து யோகான்னு சொல்லுவோம். தமிழில் யோகா, யோகாங்கிறது தெரியும் இல்லையா? பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று அந்த சொல்லக்கூடியது. இறக்கும் தருவாயில் என்ன சொல்கிறாருன்னா, நான் உம்முடைய கைகளில் ஒப்புவிக்கிறேன். அதில் வந்து யூனிட்டி கிடையாது, டியூவாலிட்டி வந்துடுச்சு. ம் ஏன்னா நான் வேற, பிதா வேற, நான் என்னுடைய ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்புவிக்கிறேன். ஸோ இது இவ்வளோ ஏழு வாக்கியங்கள். ஓகே, இது சிம்பிளாக முடிஞ்சுது. இப்போ இதில் சில வாக்கியங்கள் என்ன பர்சனலாக ரொம்ப பாதிச்சுது. ஃபார் எக்ஸாம்பிள், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசு கிறிஸ்துவை ஏன் பிதா கைவிடுறாருன்னா, அவரை இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ண நம்ம நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் உண்டாகும். இது வந்து என்ன ரொம்ப பாதிச்சுது சின்ன வயசுலேருந்தே. அதாவது சின்ன வயசுலேருந்தே அது நான் சொல்லும்போது, இது எப்படியாகும் இயேசு கிறிஸ்துவை அவர் கை விடலாம், பிதா இயேசு கிறிஸ்துவை எப்படி கை விடலாம், அது ஃபாதர் பண்ணது தப்பு. அந்த ஆங்கிளில் நான் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணேன். அது ப்ளஸ் இந்த கடைசி வாக்கியம் நான் சொன்னேன் இல்லையா, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்.
அப்படின்னா அந்த யூனிட்டி இல்லை. ஸோ எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது இதுக்கு ஆன்சர் வந்து கிடைக்காது. ஏன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, எங்கே போய் ஆன்சரை தேடுறது? ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு ஆன்சர் எனக்கு எதுலேருந்து கிடச்சிதுன்னா, அதாவது என்னொன்று சொல்லணும், இயேசு கிறிஸ்து போதிக்கும்போது எல்லாமே போதித்தது எல்லாமே தமிழ் சித்தாஸ் எழுதியிருக்கிறாங்க இல்லையா, அதே இதை தான் போதனை செய்தார். வேற ஒன்றும் இல்லை. அவர் சொல்கிறது வந்து பரலோக ராஜ்யம், அவ்வளோதான். பரலோக ராஜ்யம், பரலோக ராஜ்யம் இப்படி இருக்கும், பரலோக ராஜ்யம் அப்படி இருக்கும், எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கடைசியில் சொல்லியிருப்பா பரலோக ராஜ்யம் உங்களுக்குள்ளால இருக்குது, முடிஞ்சு போச்சு. ம் வேறு ஒன்றுமே சொல்லலை. இயேசு கிறிஸ்து சொன்னது இவ்வளோதான். பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உள்ளால இருக்குது, முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கோங்க. இதைத்தான் தமிழ் சித்தாஸ் வேறு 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 விதமாக சொல்லியிருப்பாங்க. இப்போ இப்போ அவங்களோட டெஸ்ட் டெக்ஸ்ட் எடுத்து ப படித்தோன்னா நமக்கு தெரிய வரும். ஆனால் போதனையை எடுத்து பார்க்கும்போது சித்தாஸ் கூடலாம் மேட்ச் ஆகுது. சித்தாஸ் மட்டும் கிடையாது, உபனிஷாத்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொன்னதும் உபனிஷாத்ஸும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மே மேட்ச் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இயேசு அது உடனே இது வந்து ஹிந்துயிசம் அப்படின்னு கிடையாது. முஸ்லீம் இல்லை உள்ள சுஃபி சயின்ஸ் ரூமி எடுத்துக்கோங்க. ரூமியோட இது என்ன சொல்கிறது, அவர் இந்த பரலோக ராஜ்யத்தை வேறு விதமாக சொல்லியிருப்பார். அதை எடுத்து கம்பேர் பண்ணாலும் இது மேட்ச் ஆகும். இது எல்லாமே ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அவ்வளோதான். இப்போது சிலுவையில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எடுத்து வச்சு பார்க்கும்போது ஒன்றும் மேட்ச் ஆகாது. ஏன் மேட்ச் ஆகாது? ஏன்னா இது வாழ்க்கையில் வாழும்போது இப்படி இந்த கான்ஷியஸ்னஸில் இருந்துட்டு இறக்கும்போது அது இல்லைன்னா அது வேஸ்ட்டு. இயேசு கிறிஸ்துவிட்ட சாதாரண மனுஷனாக தான் அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி வருது. இதுக்கு ஆன்சர் வந்து நான் ரொம்ப தேடினேன், இது என்னவா இருக்கலாம் என்னவா இருக்கலாம். இதுக்கு ஆன்சர் வந்து எனக்கே எனக்கு எங்கே கிடச்சதுன்னா குரானில். அதாவது குரான் இஸ்லாமுக்கும் கிறிஸ்டியானிட்டிக்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் என்ன சொல்கிறாங்க, we believe in Jesus. இது குரானில் உள்ள வேர்ஸ், சரியா? அதில் குரானில் இருக்குது we believe in Jesus and we make no distinction. நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, அந்த பழைய ப்ராஃபர்ட்டையும் இயேசு கிறிஸ்துவையும் யாரையுமே பிரித்து பார்க்கக்கூடாது, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு குரானில் இருக்குது. இஸ்லாமுக்கும் கிறிஸ்டியானிட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா ரெண்டே ரெண்டு வித்தியாசம். ஒன்று, இயேசு கிறிஸ்து வந்து தேவனுடைய குமாரன் இல்லை, son of God, son of காட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லை. ரெண்டாவது என்னன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை.
அவ்வளோதான். இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலாக வேற ஒருத்தரை சிலுவையில் அறைஞ்சாங்க. Quran chapter four one fifty seven எடுத்து நீங்கள் வாசிங்க. இந்த இதை வச்சு என்னை திருப்பியும் அசஸ் பண்ணுவோம். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும்போது சொன்ன வார்த்தைகள் எல்லாமே சித்தாந்தத்து கூடலாம் மேட்ச் ஆகுது. கடைசி ஏழு வாக்கியம் என்னோட அசஸ்மெண்ட்டில் மேட்ச் ஆகலை. அது ஏன்னு நான் தேடும்போது நான் கண்டுபிடிச்சது குரானில் உள்ள இந்த வசனம். இது சொல்லுது, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை, அவருக்கு பதிலாக வேற ஒருத்தங்களை சிலுவையில் அறைஞ்சாங்க. அப்படி பார்க்கும்போது ஓகே, சாதாரண ஒரு ஆள் சிலுவையில் அறையும் போது சொல்லக்கூடிய நார்மல் வசனங்கள், வாக்கியங்கள் தான் இந்த கடைசி ஏழு வாக்கியங்கள். இதில் உண்மை எது நமக்கு தெரியாது. இது என்னோட வியூ, அவ்வளோதான். நன்றி.